ஸோ இன்று தேவநேய பாவாணரின் தூய தமிழ் சொற்கள் பார்த்துடலாம். அகலி அகதி அப்படின்னா ஏதிலி, அகதி அப்படின்னா ஏதிலி. அக்னி நட்சத்திரம் அப்படின்னா எரிநாள். அதாவது அகதி அப்படிங்கிறது அதோட தூய தமிழ் சொல் வந்து ஏதிலி. அக்னி நட்சத்திரம் அப்படின்னா எரிநாள் தூய தமிழ் சொல். அங்கவஸ்திரம் அப்படிங்கிறதுக்கான தூய தமிழ் சொல் வந்து மேலாடை. ரைட்டா? ரைட் சைடில் இருக்கிறது எல்லாமே தூய தமிழ் சொல் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அங்கவஸ்திரம் அப்படின்னா மேலாடைன்னு. அங்குலம் விரலம், அங்குலம் விரலம். அசரீரி உருவிலி, அசரீரி உருவிலி. அஞ்சலி அப்படின்னா கும்பீடு இறுதி வணக்கம். அஞ்சலி அப்படின்னா கும்பீடு இறுதி வணக்கம். அதிகாரப்பூர்வம் அதிகாரச் சான்று. அதிகாரப்பூர்வம் அப்படின்னா அதிகாரச் சான்று. அதிசய மனிதர் இரும்பூதாளர். அதிசய மனிதர் அப்படின்னா இரும்பூதாளர் அப்படிங்கிறது தூய தமிழ்ச்சொல். அதிர்ஷ்டம் அப்படின்னா ஆகூழ். யாருக்கும் அதிர்ஷ்டம் வேணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஆகூழ் அப்படிங்கிறது அதோட அர்த்தம். அத்தியாவசியம் அப்படின்னா இன்றியமையாமை. அத்தியாவசியம் அப்படின்னா இன்றியமையாமை. அத்வைதம் அப்படின்னா இரண்டன்மை. அத்வைதம் இரண்டன்மை. அநேக பல, அநேக பல. அநேகமாக பெரும்பாலும், அநேகமாக பெரும்பாலும். அந்தரங்கம் மர்மம் கமுக்கம் மறைமுகம். அந்தரங்கம் மர்மம் கமுக்கம் மறைமுகம். அந்தஸ்து தகுதி, அந்தஸ்து தகுதி. அபயம் ஏதம் கேடு, அபயம் ஏதம் கேடு. அபராதம் தண்டம், அபராதம் தண்டம். அபாயம் இடர், அபாயம் இடர். அபிப்பிராயம் கருத்து ஏடல், அபிப்பிராயம் கருத்து ஏடல். அபிமானம் நல்ல நல்லெண்ணம், அபிமானம் நல்லெண்ணம். அபிவிருத்தி மிகு வளர்ச்சி, அபிவிருத்தி மிகு வளர்ச்சி. அபிஷேகம் திருமுழுக்கு, அபிஷேகம் திருமுழுக்கு. அபூர்வம் அருமை, அபூர்வம் அருமை. அப் அப்பியாசம் பயிற்சி, அப்பியாசம் பயிற்சி. அமரர் நினைவில் உரை காலஞ்சென்ற, அமரர் நினைவில் உரை காலஞ்சென்ற. அமாவாசை காருவா, அமாவாசை காருவா. அமோகம் மிகுதி, அமோகம் மிகுதி. அரபிக்கடல் குடகடல், அரபிக்கடல் குடகடல். அராஜகம் அரசின்மை, அராஜகம் அரசின்மை. அர்ச்சகர் வழிபாட்டாசான், அர்ச்சகர் வழிபாட்டாசான். அர்த்தம் பொருள், அர்த்தம் பொருள். அலட்சியம் புறக்கணிப்பு, அலட்சியம் புறக்கணிப்பு. அவசகுணம் தீக்குறி, அவசகுணம் தீக்குறி. அவசியம் வேண்டியது தேவை, அவசியம் வேண்டியது தேவை. அவதாரம் தோற்றரவு, அவதாரம் தோற்றரவு. அவயம் உடல் உறுப்பு, அவயவம் அவயவம் உடல் உறுப்பு, அவயவம் உடல் உறுப்பு. அற்புதம் இரும்பூது நேர்த்தியான, அற்புதம் இரும்பூது நேர்த்தியான. அனுபல்லவி துணைப்பல்லவி, அனுபல்லவி துணைப்பல்லவி. அனுபவம் பட்டறிவு, அனுபவம் பட்டறிவு. அனுபவித்தல் நுகர்தல், அனுபவித்தல் நுகர்தல். அனுமானம் உய்த்துணர்வு, அனுமானம் உய்த்துணர்வு. அனுஷ்டி கடைபிடி கைக்கொள், அனுஷ்டி கடைபிடி கைக்கொள். அன்னாசி செந்தாழை, அன்னாசி செந்தாழை. அந்நியம் அயல், அந்நியம் அயல். அஸ்திவாரம் அடிப்படை, அஸ்திவாரம் அடிப்படை. ஆகாய விமானம் வானூர்தி, ஆகாய விமானம் வானூர்தி. ஆகாயம் உணவு உண்டி, ஆகாயம் ஆகாரம் ஆகாரம் உணவு உண்டி, ஆகாரம் உணவு உண்டி, ஆகாரம் உணவு உண்டி. ஆசனம் இருக்கை, ஆசனம் இரு இருக்கை. ஆசித்தல் விரும்புதல், ஆசித்தல் விரும்புதல். ஆசீர்வாதம் வாழ்த்து, ஆசீர்வாதம் வாழ்த்து. ஆச்சரியம் வியப்பு, ஆச்சரியம் வியப்பு. ஆச்சாரம் ஒழுக்கம், ஆச்சாரம் ஒழுக்கம். ஆடம்பரம் பகட்டு, ஆடம்பரம் பகட்டு. ஆடி மாதம் ஆடி கடகம், ஆடி மாதம் ஆடி கடகம், ஆடி மாதம் ஆடியனா கடகம். ஆட்சேபனை மறுப்பு தடை, ஆட்சேபனை மறுப்பு தடை. ஆதங்கம் மனக்கவலை, ஆதங்கம் மனக்கவலை. ஆதரவு அரவணைப்பு கலைக்கண், ஆதரவு அரவணைப்பு கலைக்கண். ஆதரி தாங்கு அரவணை, ஆதரி தாங்கு அரவணை. ஆதாரம் நிலைக்களம், ஆதாரம் நிலைக்களம். ஆத்தி ஆத்திசம் நம்பு மதம், ஆத்திசம் நம்பு மதம். ஆத்திரேலியா தென்கண்டம், ஆத்திரேலியா தென்கண்டம். ஆபத்து இடுக்கண் இடையூறு, ஆபத்து இடுக்கண் இடையூறு. ஆபரணம் அணிகலன், ஆபரணம் அணிகலன். ஆப்பிள் ஆர் அறத்தி, ஆப்பிள் அறத்தி. ஆமோதி வழிமொழி, ஆமோதி வழிமொழி. ஆயத்தம் அணியம், ஆயத்தம் அணியம். ஆயுள் வாழ்நாள், ஆயுள் வாழ்நாள். ஆரம்பம் துவக்கம் தொடக்கம், ஆரம்பம் துவக்கம் தொடக்கம். ஆரோகணம் ஆரோசை, ஆரோகணம் ஆரோசை. ஆரோக்கியம் உடல் நலம், ஆரோக்கியம் உடல் நலம். ஆலோபனை ஆலத்தி, ஆலோபனை ஆலாபனை, ஆலாபனை ஆலத்தி, ஆலாபனை ஆலத்தி. ஆலோசனை கருத்து, ஆலோசனை கருத்து. ஆவணி மாதம் வந்து மடங்கல், ஆவணி மாதம் வந்து மடங்கல். ஆனந்தம் மகிழ்ச்சி களிப்பு, ஆனந்தம் மகிழ்ச்சி களிப்பு. ஆனி மாதம் ஆடவை, ஆனி மாதம் ஆடவை. ஆன்மா ஆத்மா அப்படின்னா ஆதன், ஆன்மா ஆத்மா அப்படின்னா ஆதன். ஆஸ்தி செல்வம், ஆஸ்தி செல்வம். ஆஷேபி தடு, ஆஷேபி தடு. இங்கிதம் குறிப்பு குறிப்பறிதல், இங்கிதம் குறிப்பு குறிப்பறிதல். இதிகாசம் மரவனப்பு, இதிகாசம் மரவனப்பு. இந்தியா நாவலம், இந்தியா நாவலம். இந்திரன் வேந்தன், இந்திரன் வேந்தன். இந்துக்கள் தென் மதத்தார், இந்துக்கள் தென் மதத்தார். இமயமலை பனிமலை, இமயமலை பனிமலை. ரகசியம் மந்தனம், ரகசியம் மந்தனம். ரசவாதம் பொன்னாக்கம், ரசவாதம் பொன்னாக்கம். ராசதம் மாந்திகம் ராசதம் மாந்திகம். ராசி ஒப்புரவு ராசி ஒப்புரவு. ராஜேந்திரன் அரசேந்திரன் ராஜேந்திரன் அரசேந்திரன். இருதயம் நெஞ்சம் இருதயம் நெஞ்சம். லட்சியம் குறிக்கோள் லட்சியம் குறிக்கோள். லட்சுமி திருமகள் லட்சுமி திருமகள். இஷ்டம் விருப்பம் இஷ்டம் விருப்பம். ஈஸ்வரன் இறைவன் ஈஸ்வரன் இறைவன். உச்சரிப்பு பழுக்கல் உச்சரிப்பு பழுக்கல். உத்தியோகம் அலுவல் உத்தியோகம் அலுவல். உத்தேசம் மதிப்பு உத்தேசம் மதிப்பு. உபகாரம் நன்மை உபகாரம் நன்மை. உபச்சாரம் வரவேற்பு உபச்சாரம் வரவேற்பு. உபதேசம் ஓதுவோம் உபதேசம் ஓதுவோம். உபதேசியார் ஓதுவார் உபதேசியார் ஓதுவார். உபயம் கொடை அல்லது நன்கொடை உபயம் கொடை நன்கொடை. உபவாசம் உண்ணா நோன்பு உபவாசம் உண்ணா நோன்பு. உபாத்தியார் ஆசிரியர் உபாத்தியாயர் உபாத்தியாயர் ஆசிரியர் உபாத்தியாயர் ஆசிரியர். உபாயம் ஆம்புடை சூழ்ச்சி உபா உபாயம் ஆம்புடை சூழ்ச்சி. உலோகம் மாலை உலோகம் மாலை. உலோபி இவரி உலோகம் உலோபி இவரி. உல்லாசம் மகிழ்ந்திருத்தல் உல்லாசம் மகிழ்ந்திருத்தல். உற்சாகம் ஊக்கம் உற்சாகம் ஊக்கம். உஷ்ணம் வெப்பம் உஷ்ணம் வெப்பம். ஊர்ஜிதம் உறுதி ஊர்ஜிதம் உறுதி. எஜமான் தலைவன் முதலாளி எஜமான் தலைவன் முதலாளி. ஏக்கம் குறுக்கம் ஏக்கர் ஏக்கர் குறுக்கம் ஏக்கர் குறுக்கம். ஏதேன் தோட்டம் கனிமரக்கா தோட்டம் ஏதேன் தோட்டம் கனிமரக்கா தோட்டம். ஐப்பசி மாதம் துலாம் துளை ஐப்பசி மாதம் துலாம் துளை. கதாபாத்திரம் நடிகளம் கதாபாத்திரம் நடிகளம். கருணாநிதி அருட்செல்வன் கருணாநிதி அருட்செல்வன். கருணை அருள் கருணை அருள். கருமி கஞ்சன் கருமி கஞ்சன். கர்நாடக சங்கீதம் தமிழ் இசை கர்நாடக சங்கீதம் தமிழ் இசை. கர்வம் செருக்கு கர்வம் செருக்கு. கர்ஜனை முழக்கம் கர்ஜனை முழக்கம். கலாநிதி கலைச்செல்வன் கலாநிதி கலைச்செல்வன். கவி பாட்டு செய்யுள் கவி பாட்டு செய்யுள். கவியோகி பாவோகி கவியோகி பாவோகி. கஷ்டம் துன்பம் கஷ்டம் துன்பம். காரணம் கரணியம் காரணம் கரணியம். காரியம் கருமியம் காரியம் கருமியம். கார்த்திகேயன் அரளன் கார்த்திகேயன் அரளன். கார்த்திகை மாதம் நளி கார்த்திகை கார்த்திகை மாதம் நளி. கார்த்திகை விண்மீன் வந்து ஆரல் கார்த்திகை விண்மீன் ஆரல். காவியம் வனப்பு செய்யுட்தொடர் காவியம் வனப்பு செய்யுட்தொடர். காளமேகம் கார்முகில் காளமேகம் கார்முகில். கிருபை இரக்கம் கிருபை இரக்கம். கிருபை அருள் கிருபை அருள். கும்பாபிஷேகம் குடமுழுக்கு கும்பாபிஷேகம் குடமுழுக்கு. கோத்திரம் சரவடி கோத்திரம் சரவடி. கோவணம் நீர்ச்சீலை கோவணம் நீர்ச்சீலை. சகலம் எல்லாம் சகலம் எல்லாம். சகலன் ஓரகத்தான் சகலன் ஓரகத்தான். சகஜம் வழக்கம் சகஜம் வழக்கம். சகாப்தம் ஆண்டு ஆண்டுமானம் சகாப்தம் ஆண்டுமானம். சகுனம் குறி சகுனம் குறி. சகோதரன் உடன் பிறந்தான் சகோதரன் உடன் பிறந்தான். சக்கரவர்த்தி பேரரசன் மாவேந்தன் சக்கரவர்த்தி பேரரசன் மாவேந்தன். சக்தி ஆற்றல் சக்தி ஆற்றல். சங்கடம் தொல்லை இடர்பாடு சங்கடம் தொல்லை இடர்பாடு. சங்கம் கழகம் சங்கம் கழகம். சங்கற்பம் மன உறுதி சங்கற்பம் மன உறுதி. சங்கிலி தொடர் இருப்புத் தொடர். சங்கிலி தொடர் இருப்புத் தொடர். சங்கீதம் இன்னிசை. சங்கீதம் இன்னிசை. சட்டினி துவையல். சட்டினி துவையல். சதி சூழ்ச்சி கெடுப்பு. சதி சூழ்ச்சி கெடுப்பு. சத்தம் ஓசை ஒலி. சத்தம் ஓசை ஒலி. சத்தியம் உண்மை. சத்தியம் உண்மை. சத்ரு பகைவன். சத்ரு பகைவன். சந்ததி வழிமரபு பிறங்கடை. ச சந்ததி வழிமரபு பிறங்கடை. சந்தர்ப்பம் சமயம் சூழல். சந்தர்ப்பம் சமயம் சூழல். சந்திரன் மதி நிலை. சந்திரன் மதி நிலை. சந்தேகம் ஐயம். சந்தேகம் ஐயம். சந்தோஷம் மகிழ்ச்சி. சந்தோஷம் மகிழ்ச்சி. சந்நிதி முன்னிலை. சந்நிதி முன்னிலை. சந்நியாசி துறவி. சந்நியாசி துறவி. சப்போட்டா உருளையன். சப்போட்டா உருளையன். சமத்துவம் சமம் சமன்மை. சமத்துவம் சமன்மை. சமாச்சாரம் செய்தி. சமாச்சாரம் செய்தி. சமீபம் அண்மை. சமீபம் அண்மை. சமுதாயம் குமுகாயம். சமுதாயம் குமுகாயம். சமுத்திரம் வாரி பெருங்கடல். சமுத்திரம் வாரி பெருங்கடல். சமூகம் இனத்தார். சமூகம் இனத்தார். சம்பந்தம் தொடர்பு. சம்பந்தம் தொடர்பு. சம்பவம் நிகழ்ச்சி நிகழ்வு. சம்பவம் நிகழ்ச்சி நிகழ்வு. சம்பாஷணை உரையாட்டு. சம்பாஷணை உரையாட்டு. சம்பிரதாயம் சடங்கு. சம்பிரதாயம் சடங்கு. சம்பூரணம் மனநிறைவு. சம்பூரணம் மனநிறைவு. சரணம் அடைக்கலம். சரணம் அடைக்கலம். சரஸ்வதி கலைமகள். சரஸ்வதி கலைமகள். சரீரம் உடம்பு. சரீரம் உடம்பு. சர்பத்து மட்டு. சர்பத்து மட்டு. சர்வதேசம் பன்னாடு. சர்வதேசம் பன்னாடு. சல்லாபம் உரையாட்டு களிப்புடன். சல்லாபம் உரையாட்டு களிப்புடன். சா சவால் அறைகூவல். சவால் அறைகூவல். சனி காரி. சனி காரி. சன்மார்க்கம் நல்வழி. சன்மார்க்கம் நல்வழி. சஷ்டி அரமி. சஷ்டி அரமி. சாட்சி சான்று சான்றாளர். சாட்சி சான்று சான்றாளர். சாதகம் சார்பு. சாதகம் சார்பு. சாதம் சோறு. சாதம் சோறு. சாதனை வெற்றி செயல். சாதனை வெற்றி செயல். சாதனையாளர் ஆற்றலாளர். சாதனையாளர் ஆற்றலாளர். சாதாரணம் சாதாரணம் பொதுவகை. சாதாரணம் பொதுவகை. சாந்தம் சம்ம சமந்தம் அமைதி. சாந்தம் சமந்தம் அமைதி. சாபம் சாபம். சாபம் சாபம். சாமானியன் எளியவன். சாமானியன் எளியவன். சாலகம் சாய்கடை. சாலகம் சாய்கடை. சாஸ்திரம் கலைநூல். சாஸ்திரம் கலைநூல். சிங்காசனம் அரியணை. சிங்காசனம் அரியணை. சித்தரிரை சத் சித்தரிரை சித்திரரி மேளம். சித்தரிரை மேளம். சித்தரிரை மேளம். சித்தாந்தம் கொண்டு முடிபு கொன்முடிபு. சித்தாந்தம் கொன்முடிபு. சித்தாந்தம் கொன்முடிபு. சித்திரவதை நுண் சிதைப்பு. சித்திரவதை நுண் சிதைப்பு. சித்ரா பௌர்ணமி மேள வெல்லுவா. சித்ரா பௌர்ணமி மேள வெல்லுவா. சித்திரை விண்மீன் அறுவை. சித்திரை விண்மீன்னா அறுவை. சிநேகிதம் நட்பு. சிநேகிதம் நட்பு. சிந்தனை எண்ணுதல் கருதுதல். சிந்தனை எண்ணுதல் கருதுதல். சிபாரிசு பரிந்துரை. சிபாரிசு பரிந்துரை. சிப்பந்தி பணியாளர். சிப்பந்தி பணியாளர். சிலுவை குறுக்கை. சிலுவை குறுக்கை. சின்னுச்சாமி சின்னாண்டான். சின்னுச்சாமி சின்னாண்டான். சீக்கிரம் விரைவு. சீக்கிரம் விரைவு. சீலர் மேலோர். சீலர் மேலோர். சுகம் நலம் உடல் நலம்.
சுகம் நலம் உடல் நலம். சுகவீனம் உடல் நலக்குறைவு சுகவீனம் உடல் நலக்குறைவு. சுதந்திரம் விடுதலை உரிமை சுதந்திரம் விடுதலை உரிமை. சுத்தம் துப்புரவு சுத்தம் துப்புரவு. சுந்தரம் அழகு அழகனார் சுந்தரம் அழகு அழகனார். சுபம் மங்களம் சுபம் மங்களம். சுவா சுபாவம் இயல்பு சுபாவம் இயல்பு. சுமை பொறை சுமை பொறை. சுயமரியாதை தன்மானம் சுயமரியாதை தன்மானம். சுயமாய் தானாய் சுயமாய் தானாய். சுயராஜ்யம் தன்னாட்சி சுயராஜ்யம் தன்னாட்சி. சுரணை உணர்ச்சி உணர்வு சுரணை உணர்ச்சி உணர்வு. சுலபம் எளிது சுலபம் எளிது. சுலோகம் சொலவம் சுலோபம் சொலவம். சுவாசம் மூச்சு சுவாசம் மூச்சு. சுவாமி ஆண்டவன் கடவுள் சுவாமி ஆண்டவன் கடவுள். சுவாமிகள் அடிகள் சுவாமிகள் அடிகள். சுவீகாரம் தெத்து சுவீகாரம் தெத்து. சூது விகற்பம் சூது விகற்பம். செல்வாக்கு சாய்கால் செல்வாக்கு சாய்கால். சேவகன் இளையன் சேவகன் இளையன். சேவை தொண்டு ஊழியம் சேவை தொண்டு ஊழியம். சேனாபதி படைத்தலைவன் சேனாபதி படைத்தலைவன். சேஷ்டை குறும்பு சேஷ்டை குறும்பு. சைவ உணவு மரக்கறி உண்டி சைவ உணவு மரக்கறி உண்டி. சைவம் சிவனியம் சைவம் சிவனியம். சொகுசு மகிழ்வு சொகுசு மகிழ்வு. சொப்பனம் கனா சொப்பனம் கனா. சொரூபம் உண்மை வடிவம் சொரூபம் உண்மை வடிவம். சொர்க்கம் விண்ணுலகு சொர்க்கம் விண்ணுலகு. சௌகரியம் ஏந்து சௌகரியம் ஏந்து. சௌக்கியம் உடல் நலம் சௌக்கியம் உடல் நலம். ஞாபகம் நினைவு ஞாபகம் நினைவு. ஞானம் அறிவு ஞானம் அறிவு. ஞானியார் ஓதியார் ஞானியார் ஓதியார். தசமி பதமி தசமி பதமி. தட்சிணாமூர்த்தி தென்முக நம்பி தட்சிணாமூர்த்தி தென்முக நம்பி. தட்சிண பூமி தென்புலம் தட்சிண பூமி தென்புலம். தட்சணை காணிக்கை தட்சணை காணிக்கை. தத்துவம் மெய்ப்பொருள் தத்துவம் மெய்ப்பொருள். தந்தம் மறுப்பு தந்தம் மறுப்பு. தந்திரம் வழக்காரம் தந்திரம் வழக்காரம். தயவு இரக்கம் தயவு இரக்கம். தயார் அணியம் தயார் அணியம். தருணம் சமயம் தருணம் சமயம். தர்ம சங்கடம் அறத்தடுமாற்றம் தர்ம சங்கடம் அறத்தடுமாற்றம். தருமம் அறம் தருமம் அறம். தற்காலிகம் இடைக்காலம் தற்காலிகம் இடைக்காலம். தனுசு சிலை தனுசு சிலை. தாசி தேவ தேவரடியாள் தாசி தேவரடியாள். தாரக மந்திரம் மூலமந்திரம் தாரக மந்திரம் மூலமந்திரம். தாவரம் நிலைத்திணை தாவரம் நிலைத்திணை. தானம் கொடை தானம் கொடை. தானியம் தவசம் தானியம் தவசம். தியாகசீலன் ஈகச் செம்மல் தியாகசீலன் ஈகச் ஈகச் செம்மல். தியாகம் ஈகம் தியாகம் ஈகம். தியாகி ஈகி தியாகி ஈகி. தியானம் ஊழ்கம் தியானம் ஊழ்கம். திராட்சை கொடி முந்திரி திராட்சை கொடி முந்திரி. திருமூர்த்தி முத்திருமேனி திருமூர்த்தி முத்திருமேனி. திருப்தி பொந்திகை திருப்தி பொந்திகை. தினம் நாள் தினம் நாள். தீட்சிதர் தீர்க்கையர் தீட்சிதர் தீர்க்கையர். தீபம் சுடர் தீபம் சுடர். தீபாவளி பண்டிகை விளக்கணி திருவிழா தீபாவளி பண்டிகை விளக்கணி திருவிழா. தீர்க்கதரிசி முற்காணி தீர்க்கதரிசி முற்காணி. தீவிரவாதி கொடுமுனைப்பாளி தீவிரவாதி கொடுமுனைப்பாளி. துக்கம் துயரம் துக்கம் துயரம். துப்பாக்கி துமுக்கி துப்பாக்கி துமுக்கி. துரோகி இரண்டகன் துரோகி இரண்டகன். துர்க்கை காளி துர்க்கை காளி. துஷ்டன் தீயவன் துஷ்டன் தீயவன். தேகம் உடல் தேகம் உடல். தேதி பக்கல் தேதி பக்கல். தை மாதம் சுரவம் தை மாதம் சுரவம். தைரியம் துணிவு தைரியம் துணிவு. தைலம் எண்ணெய் தைலம் எண்ணெய். நட நடராசன் நடவரசன் நடராசன் நடவரசன். நட்சத்திரம் வெள்ளி விண்மீன் நட்சத்திரம் வெள்ளி மின் விண்மீன். நதி ஆறு நதி ஆறு. நந்தி காளை விடை நந்தி காளை விடை. நபி முன் விளம்பியார் நபி முன் விளம்பியார். நமஸ்காரம் வணக்கம் நமஸ்காரம் வணக்கம். நரபலி நரவு நரக்காவு நரபலி நரக்காவு. நவரசம் தொன் சுவை நவரசம் தொன் சுவை. நஷ்டம் இழப்பு நஷ்டம் இழப்பு. நாசம் அழிவு சேதம் நாசம் அழிவு சேதம். நாதசுரம் இசைக்குழல் நாதசுரம் இசைக்குழல். நாதம் ஒலி நாதம் ஒலி. நாத்திகம் நம்பா மதம் நாத்திகம் நம்பா மதம். நாவல் புதினம் நாவல் புதினம். நிகண்டு உரிச்சொற்றொகுதி நிகண்டு உரிச்சொற்றொகுதி நிகண்டு உரிச்சொற்றொகுதி. நிசப்தம் அமைதி நிசப்தம் அமைதி. நிச்சயம் உறுதி நிச்சயம் உறுதி. நித்யானந்தம் நித்திலின்பன் நித்யானந்தம் நித்திலின்பன். நித்திரை தூக்கம் நித்திரை தூக்கம். நியதி நன்மை நியதி நன்மை. நியமி அமர்த்து நியமி அமர்த்து. நியாயம் நேர்மை முறை நியாயம் நேர்மை முறை. நிரூபணம் மெய்ப்பு நிரூபணம் மெய்ப்பு. நிர்ணயம் தீர்மானம் நிர்ணயம் தீர்மானம். நிர்மூலம் வேரறுப்பு நிர்மூலம் வேரறுப்பு. நிர்வாகி ஆட்சியாளர் நிர்வாகி ஆட்சியாளர். நிஜம் மெய் உண்மை நிஜம் மெய் உண்மை. நீசபாஷை இழிமொழி நீசபாஷை இழிமொழி. நீதி நயன்மை நீதி நயன்மை. நீதிக்கட்சி நயன்மை கட்சி நீதிக்கட்சி நயன்மை கட்சி. பகதூர் ஆண்டகை பகதூர் ஆண்டகை. பகிரங்கம் வெளிப்படை பகிரங்கம் வெளிப்படை. ப பகிஷ்காரம் புறக்கணிப்பு பகிஷ்காரம் புறக்கணிப்பு. பக்குவம் பருவம் தெவ்வி பக்குவம் பருவம் தெவ்வி. பக்தன் அடியான் பக்தன் அடியான். பக்தி இறைநம்பிக்கை பக்தி இறைநம்பிக்கை. பஷி பறவை பஷி பறவை. பங்குனி மாதம் மீனம் பங்குனி மாதம் மீனம். பசலி பயிராண்டு பசலி பயிராண்டு. பசு ஆவு பசு ஆவு. பசுப்பால் ஆவின் பால் பசுப்பால் ஆவின் பால். பஞ்சாங்கம் ஐந்திரம் பஞ்சாங்கம் ஐந்திரம். பஞ்சாமிர்தம் ஐயமுது பஞ்சாமிர்தம் ஐயமுது. ப பஞ்சேந்திரம் ஐம்புலன் பஞ்சேந்திரியம் பஞ்சேந்திரியம் ஐம்புலன். பதார்த்தம் பண்டம் கரி பதார்த்தம் பண்டம் கரி. பதிலாக பகரா பகரமாக பதிலாக பகர பகரமாக. பத்திரம் ஆவணம் பத்திரம் ஆவணம். பத்திரிக்கை இதழ் இதழிகை பத்திரிக்கை இதழ் இதழிகை. பத்தினி கற்புடையாள் பத்தினி கற்புடையாள். பத்மபூஷன் தாமரைச் செல்வர் பத்மபூஷன் தாமரைச் செல்வர். பத்ம விபூஷன் தாமரை பெருஞ்செல்வர் பத்ம விபூஷன் தாமரை பெருஞ்செல்வர். பத்மஸ்ரீ தாமரை திரு பத்மஸ்ரீ தாமரை திரு. பந்து இனம் பந்து இனம். பரதநாட்டியம் தமிழ் நடனம் பரதநாட்டியம் தமிழ் நடனம் தமிழ் நடனம். பரமாத்மா பரவாதன் பரமாத்மா பரவாதன். பரம்பரை தலைமுறை பரம்பரை தலைமுறை. பரவாயில்லை தாழ்வில்லை பரவாயில்லை தாழ்வில்லை. பரஸ்பரம் தலைமாறு இருதலை பரஸ்பரம் தலைமாறு இருதலை. பரிகாசம் நகையாடல் பரிகாசம் நகையாடல். பரிகாரம் கழுவாய் பரிகாரம் கழுவாய். பரியந்தம் வரையில் பரியந்தம் வரையில். பஜனை தொழுகை பாடல் பஜனை தொழுகை பாடல். பாகவதர் பாடகர் பாகவதர் பாடகர். பாத்திரம் கலம், பாத்திரம் கலம். பாயாசம் கன்னல், பாயாசம் கன்னல். பாரத ரத்னா நாவன்மணி, பாரத ரத்னா நாவன்மணி. பாரம் சுமை பொறை, பாரம் சுமை பொறை. பாவம் கரிசு அறங்கடை, பாவம் கரிசு அறங்கடை. பாவனை உண்ணம், பாவனை உண்ணம். பிடிவாதம் ஒட்டாரம், பிடிவாதம் ஒட்டாரம். பிரக்ஞை பிரக்ஞை உணர்ச்சி, பிரக்ஞை உணர்ச்சி, பிரக்ஞை உணர்ச்சி. பிரசங்கம் சொற்பொழிவு, பிரசங்கம் சொற்பொழிவு. பிரசன்னம் திருமுன்னிலை, பிரசன்னம் திருமுன்னிலை. பிரசாதம் அருச்சோறு திருச்சோறு, பிரசாதம் தி அருச்சோறு திருச்சோறு. பிர பிரச்சாரம் பரப்புரை, பிரச்சாரம் பரப்புரை. பிரச்சனை சிக்கல் தொல்லை, பிரச்சனை சிக்கல் தொல்லை. பிரதிபலன் கைமாறு, பிரதிபலன் கைமாறு. பிரத்தியோகம் தனிச்சிறப்பு, பிரத்தியோகம் தனிச்சிறப்பு. பிரபந்தம் பனுவல் கலைநூல், பிரபந்தம் பனுவல் கலைநூல். பிரபு பெருமகன், பிரபு பெருமகன். பிரமாணம் அளவு ஆணை, பிரமாணம் அளவு ஆணை. பிரயோகம் ஆட்சி வழங்கல், பிரயோகம் ஆட்சி வழங்கல். பிராணவாயு உயிர்வளி, பிராணவாயு உயிர் உயிர் வழி. பிராது முறை முறையீடு வழக்கு, பிராது முறையீடு வழக்கு. பிரியாணி புலவு, பிரியாணி புலவு. புதன் அறிவன் கிழமை, புதன் அறிவன் கிழமை. புரட்டாசி மாதம் கன்னி, புரட்டாசி மாதம் கன்னி. புராணம் பழங்கதை, புராணம் பழங்கதை. புராதனம் பழைமை, புராதனம் பழைம பழமை. புரோகிதர் சடங்காசிரியர், புரோகிதர் சடங்காசிரியர். பூசுரர் நிலத்தேவர், பூசுரர் நிலத்தேவர். பூமத்திய ரேகை நன்னிலக்கோடு, பூமத்திய ரேகை நன்னிலக்கோடு. பூமி வையகம், பூமி வையகம். பூரணம் முழுமை நிறைவு, பூரணம் முழுமை நிறைவு. பெங்களூர் வெங்காலூர், பெங்களூர் வெங்காலூர். பேட்டி நேர் உரை, பேட்டி நேர் உரை. போதிமரம் அரசமரம், போதிமரம் அரசமரம். மகத்துவம் பெருமை, மகத்துவம் பெருமை. மகாச மகாசமுத்திரம் மாவாரி, மகாசமுத்திரம் மாவாரி. மகாத்மா பேராதன், மகாத்மா பேராதன். மகோ மகாபாத்தியார் பெரும் பேராசிரியர். மகோ மகாமகோபாத்தியார் பாத்தியாயர், மகாமகோபாத்தியாயர் பெரும் பேராசிரியர். மகாவித்வான் பெரும் புலவர், மகாவித்வான் பெரும் புலவர். மகிமை மாண்பு மாட்சிமை, மகிமை மாண்பு மாட்சிமை. மத்திய அரசு நடுவண் அரசு, மத்திய அரசு நடுவண் அரசு. மத்திய தரைக்கடல் நன்னிலக்கடல், மத்திய தரைக்கடல் நன்னிலக்கடல். மரியாதை மதிப்புறவு, மரியாதை மதிப்புறவு. மனிதன் மாந்தன், மனிதன் மாந்தன். மாசி கும்பல், மாசி மாதம் கும்பம், மாசி மாதம் கும்பம். மாத்திரை முகிலம், மாத்திரை மருந்து அப்படிங்கிறது முகில் முகிலம், மாத்திரை மருந்து முகிலம். மார்கழி மாதம் சிலை, மார்கழி மாதம் சிலை. மாலுமி வளவன், மாலுமி வளவன். மாஜி மேனாள், மாஜி மேனாள். மிதுனம் ஆடவை, மிதுனம் ஆடவை. மிராசுதாரர் பண்ணையாளர், மிராசுதாரர் பண்ணையாளர். மிருதங்கம் மதங்கம், மிருதங்கம் மதங்கம். முகஸ்துதி முகமன், முகஸ்துதி முகமன். முகூர்த்தம் மழுத்தம், முகூர்த்தம் மழுத்தம். முக்கியமான இன்றியமையாத, முக்கியமான இன்றியமையாத. மூர்கன் முரடன், மூர்கன் முரடன். மேகம் முகில், மேகம் முகில். மேஜை நிலைமேடை, மேஜை நிலைமேடை. மேஷம் மேளம், மேஷம் மேளம். மைத்துனர் கொழுந் கொழுந்தன் அழியர், மைத்துனர் கொழுந்தன் அளியர். மையம் நடுவம் மையம் நடுவம். மோசம் கேடு ஏமாற்றம் மோசம் கேடு ஏமாற்றம். மோட்சம் பேரின்ப வீடு மோட்சம் பேரின்ப வீடு. யதார்த்தம் உண்மை யதார்த்தம் உண்மை. யாகம் வேள்வி யாகம் வேள்வி. யுகம் ஊழி யுகம் ஊழி. யுத்தம் போர் யுத்தம் போர். யோகம் ஓகம் யோகம் ஓகம். யோகி ஓகி யோகி ஓகி. யோக்கியம் தகுதி யோக்கியம் தகுதி. யோசி எண்ணு யோசி எண்ணு. ரகசியம் மறைபொருள் ரகசியம் மறைபொருள். ரங்கராஜன் அரங்கராசன் ரங்கராஜன் அரங்கராசன். ரசம் மிளகு நீர் ரசம் மிளகு நீர். ரதம் தேர் ரதம் தேர். ரதி காமி ரதி காமி. ரத்தம் குருதி அரத்தம் ரத்தம் குருதி அரத்தம். ரத்தினம் மணி ரத்தினம் மணி. ரம்பம் வாள் ரம்பம் வாள். ராகம் பண் ராகம் பண். ராசி ஓரை ராசி ஓரை. ராணி அரசி ராணி அரசி. ராவா சா ராவ் சாகிப் அரவா அண்ணல் அராவ அண்ணல். ராவ் சாகிப் அராவ அண்ணல். ராவ் பகதூர் அராவ ஆண்டகை அரவா ராவ் பகதூர் அராவ ஆண்டகை. ராஜாசாக ராஜாசர் அரச வயவர் ராஜாசர் அரச வயவர். ரிஷிபம் விடை ரிஷிபம் விடை. ருசி சுவை ருசி சுவை. ரொட்டி அப்பம் ரொட்டி அப்பம். லக்னம் ஓரை லக்னம் ஓரை. லட்சுமி திருமகள் லட்சுமி திருமகள். லஞ்சம் கையூட்டு லஞ்சம் கையூட்டு. லாபம் ஊதியம் லாபம் ஊதியம். லாயம் மந்திரம் லாயம் மந்திரம். லிங்கம் இலங்கம் லிங்கம் இலங்கம். லுங்கி மூட்டி மூட்டி லுங்கி மூட்டி. லோபி கருமி இவரி லோபி கருமி இவரி. வசதி ஏந்து வசதி ஏந்து. வசனம் உரைநடை வசனம் உரைநடை. வசூல் தண்டல் வசூல் தண்டல். வம்சம் மரபு வம்சம் மரபு. வயது அகவை வயது அகவை. வருமானம் சம்பளம் வருமானம் சம்பளம். வருஷம் ஆண்டு வருஷம் ஆண்டு. வர்க்கம் இனம் வர்க்கம் இனம். வர்த்தகம் வணிகம் வர்த்தகம் வணிகம். வாகனம் ஊர்தி இயங்கு வாகனம் ஊர்தி இயங்கு. வாக்காளர் நேரியாளர் வாக்காளர் நேரியாளர். வாக்கு சொல் வாக்கு சொல். வாக்கு தொடரியம் வாக்கு தொடரியம். வாக்குச்சீட்டு குடவோலை நேரி வாக்குச்சீட்டு குடவோலை நேரி. வாஸ்த வாசஸ்தலம் வாசஸ்தலம் இருப்பிடம் வாசஸ்தலம் இருப்பிடம். வாதம் தருக்கம் போராட்டம் போராட்டு வாதம் தருக்கம் போராட்டு. வாதம் நோய் வலி ஊதை வாதம் நோய் அப்படிங்கிறது வலி ஊதை. வாரிசு பிறங்கடை வழிமரபு வாரிசு பிறங்கடை வழிமரபு. வார்த்தை சொல் வார்த்தை சொல். விகற்பம் வேறுபாடு விகற்பம் வேறுபாடு. விசனம் வருத்தம் துக்கம் விசனம் வருத்தம் துக்கம். விசாரி வினவு உசாவு விசாரி வினவு உசாவு. விசித்திரம் வியப்பு விசித்திரம் வியப்பு. விசு விசுவநாதம் உலக நம்பி விசுவநாதம் உலக நம்பி. விசுவாசம் நம்பிக்கை விசுவாசம் நம்பிக்கை. விதி நெறி விதி நெறி. வித்தியாசம் வேறுபாடு வித்தியாசம் வேறுபாடு. வினோதம் புதுமை வினோதம் புதுமை. வியாபாரம் வணிகம் வியாபாரம் வணிகம். வியாப்தி பரவல் வியாப்தி பரவல். விரக்தி பற்றின்மை விரக்தி பற்றின்மை. விரதம் நோன்பு விரதம் நோன்பு. விரோதம் பகை விரோதம் பகை.
விவகாரம் வழக்காரம், விவகாரம் வழக்காரம். விவசாயம் பயிர்த்தொழில், விவசாயம் பயிர்த்தொழில். விவரம் விளத்தம், விவரம் விளத்தம். விவேகம் அறிவுடைமை, விவேகம் அறிவுடைமை. விஸ்தீரணம் பரப்பு, விஸ்தீரணம் பரப்பு. விஷம் நஞ்சு, விஷம் நஞ்சு. விசேஷம் சிறப்பு, விசேஷம் சிறப்பு. வீதம் மேனி, வீதம் மேனி. வீதி தெரு, வீதி தெரு. வேசி விலைமகள், வேசி விலைமகள். வேதம் திருமறை, வேதம் திருமறை. வைகாசி விடை, வைகாசி விடை. வைணவம் திருமாலியம், வைணவம் திருமாலியம். வைத்தியம் மருத்துவம் பண்டுவம், வைத்தியம் மருத்துவம் பண்டுவம். ஜமீன்தார் குறுநில மன்னர், ஜமீன்தார் குறுநில மன்னர். ஜம்பவம் தற்பெருமை, ஜம்பவம் தற்பெருமை. ஜலதோஷம் நீர்க்கோவை, ஜலதோஷம் நீர்க்கோர்வை நீர்க்கோவை. ஜலம் தண்ணீர், ஜலம் தண்ணீர். ஜல்தி விரைவு, ஜல்தி விரைவு. ஜவான் இளையன், ஜவான் இளையன். ஜனன மரணம் பிறப்பு இறப்பு. ஜவான் இளையன், ஜவான் இளையன். ஜனன மரணம் பிறப்பு இறப்பு, ஜனன மரணம் பிறப்பு இறப்பு. ஜன்னல் பலகணி, ஜன்னல் பலகணி. ஜாக்கிரதை விழிப்பு எச்சரிக்கை, ஜாக்கிரதை விழிப்பு எச்சரிக்கை. ஜாதகம் பிறப்பியம், ஜாதகம் பிறப்பியம். ஜாதி குலம், ஜாதி குலம். ஜாமம் யாமம், ஜாமம் யாமம். ஜீரணம் செரிமானம், ஜீரணம் செரிமானம். ஜீவனம் பிழைப்பு, ஜீவனம் பிழைப்பு. ஜீவன் உயிர், ஜீவன் உயிர். ஜீவியம் வாழ்க்கை, ஜீவியம் வாழ்க்கை. ஜெயம் வெற்றி, ஜெயம் வெற்றி. ஜென்மம் பிறவி, ஜென்மம் பிறவி. ஜோசியர் கணியர், ஜோசியர் கணியர். ஜோதிடம் கணியம், ஜோதிடம் கணியம். ஷோக்கு பகட்டு துளுக்கு, ஷோக்கு தகட் பகட்டு துளுக்கு. ஸோ இதோட வந்து ஸோ தேவநேய பாவாணரோட தூய தமிழ் சொற்கள் வந்து நம்ம இப்போ பார்த்துருக்கோம். ஓகேவா? நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம். Thank you.